முதல் வரிசையில் ஒரு 10 ஞானப்பழம் உட்காந்துருக்கும்ல, நான் அந்த ஞானப்பழம்லாம் கிடையாது, நான் மிடில் பெஞ்சர் தான். நான் 5ஆம் கிளாஸ் படிக்கிற போது எங்கள் ஸ்கூலில் என்ன வழக்கம்னாக்க, எவ்ரி மண்டே மார்னிங் அசம்பிளியும் போது ஒரு ஒரு பொண்ணை கூப்பிட்டு பேச வைப்பாங்க. கேர்ள்ஸ் ஸ்கூல் தான் அது. ஒரு பொண்ணை கூப்பிட்டு பேச வைப்பாங்க. திடீர்னு ஒரு நாள் எங்கள் தமிழ் டீச்சர் என்னை கூப்பிட்டு, ஏய் அடுத்த வாரம் நீ தாண்டி பேசுகிற. மிஸ் எனக்கு பேசலாம் வராது மிஸ். நீ தான் பேசுகிற போ. நான் உடனே எங்கள் அம்மாட்ட போய் என்னை பேச சொல்லியிருக்காங்கன்னா எங்கள் அம்மா சின்சியராக எழுதி கொடுத்தாங்க ஸ்கிரிப்ட். இந்த ஸ்கிரிப்டை நல்லா மனப்பாடம் பண்ணி, சூப்பர் மனப்பாடம். உங்கள் வீட்டு மனப்பாடம் என் வீட்டு மனப்பாடம் இல்லை. எவ்வளோ நல்லா மனப்பாடம் பண்ணியிருந்தேன்னா, நான் அந்த ஸ்பீச் சொல்கிறேன்ல, அதை கேட்டு எங்கள் வீட்டை கூட்டுற வேலைக்காரமாக அந்த ஸ்பீச்சை மனப்பாடமாக சொல்லு. அப்படி ஒரு மனப்பாடம். அந்த நாள் வந்தது. எங்கள் மிஸ் சொல்கிறாங்க, 5ஆம் வகுப்பு ஆ பிரிவு பாரதி, கே பாரதி வாங்க. நான் ஸ்டேஜில் வந்துட்டேன். இந்த முதல் முறை மேடையில் ஏறுறேன், வாழ்க்கையிலேயே ஃபர்ஸ்ட் முறை மைக்கு முன்னாடி நிற்கிறேன். எங்கள் அம்மா எழுதி கொடுத்த ஸ்பீச்சில் ஃபர்ஸ்ட் லைன் வந்து, என் பெயர் பாரதி, நான் 5ஆம் வகுப்பு ஆ பிரிவில் படிக்கிறேன். இது கஷ்டமா இது? ஆனால் இந்த லைனை தான் நான் மறந்தேன். என் பெயர், என் பெயர், என் பெயர், என் பேரை தான் நான் மறந்தேன். உடனே கீழே இருக்கிற என் கிளாஸ்மேட்ஸ்ல, ஏ உன் பேர் பாரதி, ஏ உன் பேர் பாரதி, எல்லாருக்கும் என் பேர் தெரியுது கழுது, எனக்கு மாத்திரம் தெரியல. எங்க ஹெச்எம் வந்து உங்க ஹெட்மிஸ்டர்ஸ் மாதிரி சிரிச்ச மூஞ்சியெல்லாம் இருக்க மாட்டாங்க. ஏ இவளை இறக்க அடுத்தவளை ஏத்துன்ட்டாங்க. இது எவ்வளவு அவமானன்றது இங்க இருக்கிற குழந்தைகள் எல்லாருக்கும் தெரியும். பெரிய அவமானம் தானே இது. நான் அன்னைக்கு ஒரு முக்கியமான முடிவை எடுத்தேன். இனிமேல் வாழ்க்கையில் மேடையில் ஏறி நான் பேச மாட்டேன் அப்படின்ற ஒரு முடிவை எடுத்தேன். இனிமே பேச மாட்டேன் நான், எனக்கும் அதுக்கும் சரி வராது. உடனே எங்க தமிழ் மிஸ் என்னை கூப்பிட்டு, அடுத்த வாரமும் நீ தான் பேசுற. நாங்க மிஸ் என் வாழ்க்கையோட விளையாடாதீங்க மிஸ். ஏ அடி வாங்குவ, அடுத்த வாரமும் நீ தான். எனக்கு வந்து மிஸ்ஸை என்ன செய்யறதுன்னு தெரியல. இப்பெல்லாம் சீரியல்லாம் வருது, அதில் ஆள் வச்சு தூக்குறாங்க, அதெல்லாம் அப்ப தெரியாது எங்களுக்கு. எங்க காலத்துல டிவி எல்லாம் கிடையாது. அந்த மிஸ்ஸை என்ன செய்ய முன்னாடியே சொல்லியிருக்கேன் உங்களுக்கு, எங்க அப்பாட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ண முடியாது. அவர் வேற 4 தடவை அடிச்சு நீ தான் பேசணும் பாரு. அடுத்த வாரம் பேசினா முதல் லைன் ஞாபகம் இருக்கும், மூணாவது லைனை தான் மறந்தேன். அடுத்த வாரம் என்ன பேச வைக்கிறாங்க. அடுத்த வாரம் 7 வாரம் என்ன வரிசையா பேச வைக்குது அந்த மிஸ். நான் வந்து I went through such a big stress. இவங்க ஏன் என்ன இப்படி பண்றாங்க, இது எவ்வளவு அவமானமா போச்சுன்னா, நான் பாட்டுக்கு ஸ்கூல்ல எங்கேயாவது தண்ணி குடிக்கும்போது பசங்களை, ஏ இவ தாண்டி ஒவ்வொரு வாரமும் ஸ்டேஜ்ல இருந்து இறங்குவா, இந்த அவமானம் எனக்கு தேவையா? அவங்க ஏன் என்னை இப்படி டார்கெட் பண்றாங்க? என்னை கண்டா அவங்களுக்கு ஏன் பிடிக்கல? ரொம்ப வெறுப்பா இருந்தேன், வாழ்க்கையே வெறுத்து போயிருந்தேன். 7வது வாரம் ஸ்டேஜில் ஏறுறேன், நான் பேசுறேன். ஏதோ ஒரு முடிச்சு விழுகிற மர்ம நொடியில் மேடையில் பேசுவதனுடைய சூட்சுமம் எனக்கு புரிந்து போய்விட்டது. ஒரு மேடை பேச்சாளன் எதையுமே மறக்காமல் ஒரு நீர் வீழ்ச்சி அருவி கொட்டுவது போல அப்படியே கொட்டுறாருன்னு நீங்க நினைக்கிறீங்க. நிறைய பேர்கிட்ட கேட்டுங்க, எப்படி மேடம் ஒரு வார்த்தை சிக்காம மறக்காம பேசுறீங்க? மேடையில் பேசுகிறவர்களுக்கு எதுவுமே மறக்காதுன்னு நினைக்கிறீங்களா? மறக்கும். நமக்கு எங்க மறந்ததுன்றத ஆடியன்ஸ் தெரிந்து கொள்ளாதபடி நடிக்கிற கலை தான் மேடை பேச்சு. அது ஒரு டெக்னிக் தான். எல்லா டெக்னிக் வாழ்க்கையில எல்லாம் இங்க வந்திருக்கிற அம்மாக்களுக்கெல்லாம் தெரியும். சில சமயம் சமையல் ரூம்ல ஒரு பாட்டில் மூடி திறக்க வராது, வராது. ரொம்ப ட்ரை பண்ணிட்டு அவங்க வீட்டுக்காரர் அங்க உட்காந்து பேப்பர் படிச்சுட்டு இருப்பாரு. ஏங்க இதை மூடி வந்து திறந்து கொடுங்க, இதுக்கெல்லாம் நான் தான் வர வேண்டியிருக்கு அப்படின்னு வந்து அப்படின்னு பாரு திறந்துரும். அவர் அப்படியே தன்னை சுத்தி அப்படியெல்லாம் பெருமையா பார்த்துட்டு போவார். என்ன விஷயம்னா, இந்த அம்மா கிட்டத்தட்ட திறந்துருச்சு. அந்த ஒரு செகண்ட் பொறுமையா இருந்தா அதுவே திறந்துருக்கும். இந்த கடைசி நிமிஷத்துல அவரை கூப்பிட்டு அவர் பேர் வாங்கிட்டு போயிட்டார். இப்ப திறப்பது என்பது வலிமையா இல்ல, அது ஒரு டெக்னிக் தான். எந்த இடத்துல அழுத்தணும்ன்ற டெக்னிக். மேடை பேச்சு என்பதும் ஒரு டெக்னிக் தான். இளம் என்று அசைய இருப்பாரை காணின் நிலமெனும் நல்லாள் நகும், இது திருக்குறள். இப்ப ஸ்டேஜ்ல பேசும்போது இளம் என்று அசைய இருப்பாரை அடுத்த லைன் மறந்துடும். இளம் என்று அசைய இருப்பாரை காணின் என்று சொன்ன வள்ளுவன் இருக்கிறானே, அவன் தமிழ்நாட்டின் ஆகச் சிறந்த அறிவாளி அப்படின்னா உங்களை மாதிரி எல்லாரும் கைதட்டுவாங்க. அந்த ரெண்டாவது லைனை மறந்தேன்றது பேச்சாளனுக்கு மாத்திரம்தான் தெரியும். இந்த டெக்னிக் எனக்கு எப்படி புரிஞ்சுதுன்றதுக்கு ஒரே ஒரு காரணம், நான் 7 முறை அவமானப்பட்டேன். அந்த அவமானத்தை நான் ஏற்றுக்கொண்டேன், அதை நான் வாங்கி கொண்டேன், கடித்து விழுங்கினேன். இந்த 7 முறை அவமானங்களை சந்திக்காமல் நான் தவிர்த்திருந்தால் நான் ஒரு நாளும் மேடை பேச்சாளனாக ஆகியிருக்க முடியாது. எனக்குள்ளே ஒரு பேச்சாளனுக்கான ஏதோ ஒரு கூறு இருந்தது என்பதை ஆசிரியரான என் தகப்பன் கூட அறிந்திருக்கவில்லை. ஆனால் என்னுடைய தமிழ் ஆசிரியைக்கு அது தெரிந்திருந்தது. இன்னைக்கு அந்த தமிழ் டீச்சர் இருக்காங்களா இல்லையான்னு கூட எனக்கு தெரியாது. ஆனால் இன்றைக்கு நான் மேடைகளில் பெரிய வெற்றிகளை பெறுகிறேன் என்றால் அந்த விதையை தெரிந்து செய்த முதல் ஆசிரியை அவங்க தான். ஆசிரியர்களுக்கு தான் தெரியும் இதுல எது தேரும் எது தேராது, எது வரும் எது வராது. இதை கொஞ்சம் தட்டி கொடுத்தா இது வந்துரும், இதை 2 தடவை குட்டினா இது பாஸ் ஆயிரும். இந்த கணக்கு டீச்சர்ஸை தவிர வேற யாருக்கும் தெரியாது. இல்ல, இங்க இருக்கிற எல்லா பிள்ளைகளுக்கும் சொல்லுகிறேன், பல சமயங்களில் ஆசிரியர் கஷ்டப்படுத்துகிறார், சிரமப்படுத்துகிறார், வேதனைப்படுத்துகிறார், டெஸ்ட் கொடுத்து உயிரை எடுக்குது மிஸ்.
ஃப்ரைடே ஸ்கூல் முடிக்கிறச்சே பார்த்தாக்கா மண்டே கார் மத்தியானம் செய்யற மட்டும் ஹோம்ஒர்க் கொடுக்குது. எல்லாம் இருக்கும். ஆனால் ஆசிரியர்களை மதிக்காத ஒரு சமூகம் எழுந்து நிற்கவே முடியாது நண்பர்களை, எழுந்து நிற்கவே முடியாது. ரெண்டாவது விஷயம், நான் பார்த்த விஷயம் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். நான் ஒரு ஃப்ளாட் வாங்கியிருக்கேன் திருவான்மியூர் கிட்ட. அது சும்மா பார்க்கறதுக்கு அப்பப்போ போவோம்ல, போயிருந்தேன். அது வந்து ஒரு என்ன சொல்லுவாங்க, அந்த கேட்டட் கம்யூனிட்டி மாதிரி, உள்ளேயே ஸ்விம்மிங் பூல்லாம் இருக்கு. உலகம் முழுக்க இருக்கிற எல்லா ஸ்விம்மிங் பூல்ஸ்லயும் ஒரே ஒரு ரூல் உண்டு, ஸ்விம்மிங் பூலோடைய அந்த பாத்துல ஓடக்கூடாது. இது உலகம் முழுக்க இருக்கிற எல்லா ஸ்விம்மிங் பூல்லையும் இந்த ரூல் உண்டு. நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன், ஒரு பையன் நல்ல பீம்பாய் மாதிரி இருக்கான், 10 வயசு இருக்கும். அந்த ஸ்விம்மிங் இந்த ட்ராக்கை போட்டுக்கிட்டு தொப்பு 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 தொப்புன்னு ஓடி வரும். அப்ப அந்த கட்டிடத்தினுடைய காவலாளி, செக்யூரிட்டி, அவரு ஸ்விம்மிங் பூல் பக்கத்துல நிக்கிறாரு. அவர் சொல்ற, ஏ ஓடக்கூடாது, ஸ்விம்மிங் பூல்ல ஓடக்கூடாது அப்படின்னு அந்த பையன்கிட்ட சொல்றார். அந்த பையனுக்கு 10 அடி பின்னாடி அதை விட பெரிய பீம்பாயா பையனுடைய அப்பா வந்துட்டு இருக்காரு. அவர் அந்த காவலாளியை பார்த்து சொல்றார், what man what? அவர் சொல்றாரு, பையன் ஓடக்கூடாது. அத பையன்ட்ட நீ சொல்லக்கூடாது, அதையே நீ சொல்ற. பையன்ட்ட ஏதாவது பிரச்சனைனா நீ என்கிட்ட பேசு, நான் அவன்கிட்ட சொல்லுவேன். நீ யாரு அவன்கிட்ட சொல்றதுக்கு? நீ யாரு? அந்த காவலாளி ஏழை, இந்த மாதிரி அதிகாரமா ஒரு பேச்சு வர்ற போது அவர் பதில் சொல்ல தெரியல. இருந்தாலும் அவர் சொல்றாரு, எனக்கு அப்படித்தான் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க, எனக்கு சொல்லியிருக்காங்க இங்க யாரும் ஓடக்கூடாது, உனக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தா உன்னோட வச்சுக்கோ, இல்ல என்கிட்ட சொல்லு, என் பையனை நீ சொல்லக்கூடாது. நான் இந்த விஷயத்தை பத்தி தான் உங்ககிட்ட பேச வந்திருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். இன்றைய பெற்றோர்களுக்கு இந்த ஆட்டிடியூட் கொஞ்சம் அதிகமா இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இப்போ நாமெல்லாம் குழந்தைகளா இருந்த போது போற போக்குல ஒரு சித்தியோ ஒரு அத்தையோ ஒரு பெரியமாவோ தலையில ஒண்ணு குட்டி ஒரு அட்வைஸ் கொடுக்கலாம். அது அலவுடு வீட்டுல. அது பெரியம்மா தானே, சொந்த அம்மா இல்ல, பெரியம்மா தான். ஏ என்ன நீ ட்ரெஸ் போட்டிருக்க, ஒழுங்கா போடு அப்படின்னு தலையில ஒண்ணு வச்சுட்டு போகும். யாருன்னா ஏதோ ஒரு அத்தையோ ஒரு ஆச்சியா இருக்கும், ஏதோ ஒன்னா இருக்கும். என்ன ஆச்சி அடிச்சிருச்சுன்னா அவங்க அடிக்கிற மாதிரி நீ ஏன் ட்ரெஸ் போட்ட, நீ ஒழுங்கா ட்ரெஸ் போடு, இவ்வளவுதான் அம்மா சொல்லுவாங்களே தவிர அந்த ஆச்சிட்ட போய் என் பிள்ளைய நீ எப்படி அடிக்க போன அப்படின்னு கேட்டதா வரலாறே கிடையாது நமக்கு போன தலைமுறை மட்டும். ஆனா இன்றைக்கு பல வீடுகளில் உறவுக்காரர்கள் மத்தியில் இருக்கிற சண்டையே ஒருத்தரோட பிள்ளைய இன்னொருத்தர் ஏதோ ஒரு வார்த்தை சொல்லிட்டாருன்றதுக்காகத்தான். டீச்சர் திட்டினாக்க குடும்ப சகிதம் பள்ளிக்கு வந்து அந்த டீச்சரை ஒரு படம் எடுத்து ஏதாவது ஒரு சேனல்ல போட வேண்டியது.
எனக்கு +2 படிக்கிற டீச்சர்ஸ்லாம் சில பேர் கண்ணீர் கடிதம் எழுதுவாங்க எனக்கு. மேடம் நாங்கள் என்ன மேடம் பண்றது, படின்னு தான் மேடம் சொல்றோம், ஏண்டா படிக்கலன்னு கேட்ட உடனே அந்த பையனுக்கு மன உளைச்சல் வந்துருச்சான். இதுலெல்லாம் எப்படிங்க மன உளைச்சல் வரும்னு எனக்கு புரியல. எங்களெல்லாம் மானங்கெட திட்டிருக்காங்க, ஒரு மன உளைச்சல் வந்ததில்லை. சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே வீட்டுக்கு போவோம். உடனே மன உளைச்சல் வந்துடுறதான். என்ன கேட்டாங்க, அப்படியே மன உளைச்சல் வந்துருச்சா, உங்க மிஸ் என்ன கேட்டாங்க, ஏன் படிக்கலன்னு கேட்டாங்க. ஒரு மிஸ் அதை கேட்கறதுக்கு சம்பளமே வாங்குது, ஏன் படிக்கலன்னு கூட ஒரு டீச்சர் கேட்க கூடாதா? இப்ப இதை யார் இதை பேசுவது? இதை யார் பேச முடியும்? பெற்றோர்கள் சொல்ல வேண்டும். ஆசிரியர் ஒண்ணு சொன்னா சரியா தாண்ட இருக்கும். உடனே டீச்சரை பத்தி அவளுக்கு அறிவில்லைன்னு ஒரு பையன் ஆசிரியரை பற்றி வீட்டில் சொன்னால் பல்லுல போடுவேன் நாயை, டீச்சர் அவ இவன் நான் பேசுறேன் என்று கேட்காத பெற்றோர் அந்த பிள்ளைகளை சரியாக வளர்க்காத பெற்றோர் என்று நான் சொல்ல துணிவேன். என் பிள்ளை யாரும் எதுவும் சொல்லக்கூடாதுன்ற பேரண்டா நீங்க கஷ்டப்படுவீங்க. நாளைக்கு ரொம்ப கஷ்டப்படுவீங்க. ஏனென்றால் என் பிள்ளைக்கு எல்லாவற்றையும் சொல்லித் தருகிற அளவு அறிவை கடவுள் எனக்கே கொடுத்திருக்கிறார். என்னை தவிர வேறு யாரும் என் பிள்ளைக்கு எதையும் சொல்லித்தர வேண்டாம் என்று நினைக்கிற பெற்றோர்கள் இங்கே இருந்தால் வாழ்க்கை உங்களை காயப்படுத்தும். வாழ்க்கை உங்களை பெரிய அளவில் காயப்படுத்தும். அவ்வளவுதான். பிள்ளைகள் அவமானங்களை தாண்டி திட்டுகளை வாங்கி தான் வளரணும். ஏன் அப்படி? என் பிள்ளை யாரும் எதுவும் சொல்லாம நான் வளர்க்க முடியாதா? என்னத்தான் எல்லாரும் திட்டினாங்க, என் பிள்ளையை யாரும் எதுவும் சொல்லாம நான் வளர்க்க கூடாதா என்று கேட்டால் உங்களுக்கு ஒரே ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்றேன், உங்களுக்கு பிடிச்ச ஸ்டாட்டிஸ்டிக்ஸ். இன்றைக்கு கூகுளினுடைய செயல் தலைவராக இருக்கிற சுந்தர் பிச்சை தான் உலகத்திலேயே மிக அதிக அளவில் சம்பளம் வாங்குகிற அதிகாரி. Nobody earns like him. Satya Nadella மைக்ரோசாப்டினுடைய தலைவர். இவங்க ரெண்டு பேரும் உலக அளவிலே இருக்கிற மகத்தான நிறுவனங்களினுடைய இந்திய தலைவர்கள். இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. அமெரிக்காவில் நீங்க எடுத்தீங்கன்னாக்கா உங்களுடைய ஃபார்ச்சூன் 500 கம்பெனிஸ்ல ஒரு 40 கம்பெனிக்காவது இந்தியர்கள் தலைவர்களாக இருக்கிறார்கள். இதுல ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் என்ன தெரியுமா? இவங்க யாருமே கிளாஸ்ல ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கின மாணவர்களே அல்ல. இப்ப முதல் மார்க் வாங்குற பிள்ளைகளை குறைத்து பேசுறதா நினைக்காதீங்க. அவன் they've got their own talent. They've got their own talent. அந்த டேலண்ட்டை நம்ம மரியாதை செலுத்தணும். ஆனா எந்த நிறுவனத்துக்கு நீங்க போனாலும் என்ட்ரி லெவல்ல அதிக மார்க் வாங்கினவங்களை தான் நிறைய எடுக்கிறாங்க. அதை விட கொஞ்சம் கம்மி மார்க் வாங்கினவங்களை அடுத்து எடுக்கிறாங்க. ஒரு 20 வருஷம் நீங்க கழிச்சு பாத்தீங்கன்னாக்க அதிக மார்க் வாங்கினவர் கம்மி மார்க் வாங்கினவருக்கு ரிப்போர்ட் பண்றவராக தான் இருப்பார். எல்லா நிறுவனத்திலும் இது நடக்கும்.
சந்தேகமே இல்லாம நடக்கும். அது எப்படிங்க? அந்த பிள்ளை தானே நல்லா படிக்குது, அதானே நல்ல மார்க் வாங்குது, அது எப்படி டாப் பொசிஷனுக்கு போகலைன்னா சின்ன விஷயம்தான். பிறந்ததிலிருந்தே முதல் ரேங்க் வாங்கி யாருமே திட்டாம எந்த விஷயத்துக்கும் காயப்படாம எங்கேயுமே தோத்து போகாம ஜூன்னு அப்படியே மேல போய் நிறுவனங்களுக்கு போனா முதல் அடி விழுந்த உடனே கீழே விழுந்துடுறான், எந்திரிக்க மாட்டேங்கிறான். நீங்க நிறுவனங்களுக்கு போனா முதல் நாளே அடி விழும். நீ எவ்வளவு பெரிய அப்பாட்டகரா இருந்தாலும் அடி விழும். பலார்னு அடி விழுந்தாக்கா முதல் ரேங்க் வாங்கினவன் அவன் இது மட்டும் யாருமே அடிச்சது இல்லையா, நானா எனக்கா அப்படின்னு அவன் எந்திரிச்சுக்கிறதுக்குள்ள 2 நாள் ஆயிடுறது. நாம அடி வாங்கினா நமக்கு பிசிக்ஸ் டீச்சர்ட்ட வாங்கின அடிக்கு முன்னாடி இதெல்லாம் சர்வ சகஜம் அப்பா. அப்போ ரெசிலியன்ஸ் என்பது யாரிடம் இருக்கிறது என்றால் அவமானங்களை சந்தித்த குழந்தைகளிடம் தான் ரெசிலியன்ஸ் இருக்கிறது. வருங்கால வெற்றிக்கு தேவை நல்ல மார்க் வாங்கணும், நல்ல பிள்ளையா இருக்கணும், டான்ஸ் ஆடணும், டென்னிஸ் ஆடணும், எல்லாம் தேவை. எல்லாவற்றையும் விட வெற்றிக்கு தேவை ரெசிலியன்ஸ். தோல்விகள் வருகிற போது எழுந்து நிற்கிற மனப்பான்மை. ஆனால் இதெல்லாம் தாங்க முடியாத அவமானமா, ஏதோ நடந்தது நடந்துருச்சு, விட்டு போ, எந்திரிச்சு நில்லு, எந்த அவமானமும் பெருசு இல்ல, வாழ்க்கையில் தொடர்ந்து மேலே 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 போ என்று வினுப்பிரியாக்களுக்கு சொல்லி வளர்க்க வேண்டும் என்றால் முதல் கட்டம் பெற்றோர்களே, don't be too protective about your children. அவங்கள விடுங்க, கொஞ்சம் மழையில நனையட்டும், கொஞ்சம் வெயில நனையட்டும். சில அம்மாலாம் கூடவே படிக்குது. ஒரு பிள்ளை வேகமா கை தட்டுது. எங்க ஆபீஸ்ல ஒரு அம்மா ஒரு நாள் மயக்கம் போட்டு விழுந்துருச்சு. அது ரொம்ப கொஞ்சம் பருமனான அம்மா மயக்கம் போட்டு விழுந்துச்சா. தண்ணியை தெளிச்சு எழுப்பி என்ன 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 என்ன, என் பொண்ணுக்கு இன்னைக்கு கெமிஸ்ட்ரி பிராக்டிகல்ஸ் +2, அவளுக்கு என்ன சால்ட் வருமோன்னு நான் மயங்கிட்டேங்குது. நீ மயங்கினா அவளுக்கு காப்பர் சல்பேட்டா வரப்போகுது. சிலதுல கூடவே படிக்குது. இந்த மாதிரி அது அதோட +2ல படிச்சா அது ஸ்டேட் ஃபர்ஸ்டே வந்திருக்கும். கொஞ்சம் let go, let go, கொஞ்சம் விடுங்க பிள்ளைகளை. மதிப்பெண்கள் ரொம்ப முக்கியம், அதை குறைச்சு சொல்றதுக்காக நான் வரல. அப்படி வந்து ஒரு பள்ளியில பேச முடியாது. ஆனா என் மனசுக்கு தெரிகிறது, நீங்க +2 எக்ஸாம் முடிஞ்சு மார்க் ஷீட் வாங்கி இன்ஜினியரிங் காலேஜுக்கு போயிட்டு ஒரு 3 நாள் கழிச்சு கூட உன் +2ல நீ என்ன மார்க்குன்னு யாரும் கேட்க மாட்டாங்க. இனிமே வாழ்க்கையிலே கேட்க மாட்டாங்க. அந்த சர்டிபிகேட்டுக்கான மதிப்பு அந்த 3 நாள் தான். நீ இன்ஜினியரிங்ல என்ன பர்சன்டேஜ் வாங்கி பாஸ் பண்ண அப்படின்னு இன்டர்வியூல கேட்கறது தான் கடைசி. நீங்க நிறுவனங்கள்ல சேர்ந்த பிறகு யாரும் கேட்க மாட்டாங்க என்ன மார்க் வாங்கினேன்னு. மதிப்பெண்கள் ஒரு டைவிங் போர்டு, ஒரு இடத்துக்கு போறதுக்கான டைவிங் போர்டு, அவ்வளவுதான். அதை தாண்டி வாழ்க்கை பிரம்மாண்டமாக இருக்கிறது, ரொம்ப பெருசா இருக்கு.
ரொம்ப மகாநதி மாதிரி சுழண்டு ஓடுகிறது. அந்த வாழ்க்கையில் எந்த இடிகள் வந்தாலும் தாங்கிக் கொள்ளுகிற தன்னம்பிக்கையோடு பிள்ளைகளை வளர்க்க வேண்டும். அது ஒன்றுதான் முக்கியம். ஒரு 2 நிமிஷத்துல முடிச்சிடுறேன் நான். மேடம் இருக்காங்க, அதனால எனக்கு ஞாபகம் வந்தது. நிறைய சேனல்கள்ல பாட்டு போட்டியெல்லாம் நடத்துறாங்க. எல்லாம் சில பேர் ஜட்ஜா வந்து உட்காந்துருக்காங்க. அதுல வந்து எனக்கு என்னவோ எனக்கு பாட்டு சுமாராக தான் தெரியும், எல்லாமே நல்லா பாடுற மாதிரி தான் எனக்கு தெரியுது. இந்த ஜட்ஜம்மா சொல்லுது, அந்த சாவுக்கும் இந்த ரீக்கும் நடுவுல கம்மி ஆகுதுங்குது. எனக்கு என்னவோ அந்த ஜட்ஜம்மாக்கு தான் ஸ்ருதி சேரலைன்னு எனக்கு தோணும். அந்த பிள்ளை நல்லா தான் பாடுது. ஒரு பிள்ளை எலிமினேட் பண்ணிடுறாங்க. சரி பரவாயில்ல, எலிமினேட் பண்ண பிள்ளை சிரிச்சுக்கிட்டே இருக்கு, அதுக்கு ஒன்றும் கவலை இல்லை. எலிமினேட் பண்ண பிள்ளையோட அம்மா பாட்டிலாம் அழுது பாருங்க, கதறி கதறி கோன்னு அழுது. அப்புறம் கேமராவை அவங்க மூஞ்சில டைட் க்ளோஸ் அப் வைக்கிறாங்க. இன்னும் அழு, இன்னும் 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 அழு, இமோஷன், மோர் இமோஷன். அப்புறம் பின்னாடியே சோக வயலின்லாம் வாசிக்கிறாங்க. அது அழுதுகிட்டே பஸ் ஏறி வீட்டுக்கு போற மட்டும் கேமரா பின்னாடியே வருது. இல்லை, எனக்கு தோத்து போன பிள்ளை பத்தி எனக்கு கவலையே இல்லை, அது நாளைக்கு சரியாயிரும். இந்த அப்பா அம்மா இன்னும் ஒரு மாசத்துக்கு அதை கொட்டிக்கிட்டே இருப்பாங்களே, அதை நினைச்சா தான் எனக்கு பயமா இருக்கு. அந்த ஒரு பாட்டை மாத்திரம் நீ வந்து நீ கொஞ்சம் லைட்டா விட்டுட்ட, நீ அதுல நீ பிடிச்சிருக்கணும். அது என்ன இன்னொரு ரவுண்டு திரும்ப தோத்தவங்களா கூப்பிடுவாங்களே, ஒயில் கார்டு. நீ ஒயில் கார்டுல செலக்ட் ஆகலைன்னா அந்த அம்மாவே விஷம் வச்சு கொன்னுரும் போல இருக்காது. இது என்ன வெற்றிக்கு என்ன இவ்வளவு பெரிய வெறி? ஒன்னே ஒன்று சொல்றேன், புரிஞ்சுக்குங்க. வாழ்க்கை யாருக்கு எந்த இடம் என்பது ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது. நீங்க அந்த இடத்துக்கு போறதுக்கு முயற்சி பண்ணலாம், பட் எந்த இடம் இருந்தாலும் கிரேஸ்ஃபுல்லா அதை எடுத்துக்கணும் வாழ்க்கையில. ஏன் இவ்வளவு வெறி பிள்ளைகள் ஜெயிக்கணும்னு? எனக்கெல்லாம் நான் பேச்சாளர் ஆன பிறகு போட்டிக்கு போய் எத்தனையோ முறை பரிசு இல்லாம வந்திருக்கேன். எத்தனை முறை பரிசு இல்லாம வந்திருக்கேன் தெரியுமா? ஒரு பரிசும் கிடைக்காது. ஒரு 50 பேச்சாளர்கள் இருப்பாங்க, கா கா கான்னு ராத்திரியெல்லாம் கத்தி படிச்சு போயிருப்பேன். அங்க போன உடனே 3 பரிசு சொல்லுவாங்க, என் பேர் இருக்காது, வீட்டுக்கு வந்துடுவேன். ஒரு முறை கூட எங்க அப்பாவோ அம்மாவோ பிரைஸ் இல்லாம வந்து நீ வழங்குவியா கேட்டதே கிடையாது. பார்ட்டிசிபேஷன் is more important. இதுதான் எங்க அப்பா சொன்னது. இப்போ முதல் பரிசு வாங்கின பல பேர் எங்க இருக்காங்கன்னு எனக்கு தெரியல, ஆனா நான் பேச்சாளராக இன்னமும் நின்று கொண்டுதான் இருக்கிறேன்.
ஒரு தோல்வி இனிமையானது. ஏனென்றால் ஒவ்வொரு தோல்வியிலிருந்தும் நீங்கள் கற்றுக்கொள்வதற்கு ஏதோ இருக்கிறது. தோற்றவன் விழிப்போடு இருக்கிறான், ஜெயித்தவன் தான் கொஞ்சம் மயக்கத்திலேயே இருப்பான், கத்துக்க மாட்டான். ஆனால் தோற்று போவது பாவம் அல்ல, அவமானம் அல்ல, கேவலம் அல்ல, ஒன்னும் அல்ல. நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியதுதான், உங்கள் பிள்ளைகளை மேலே கொண்டு வர முயற்சி செய்யுங்கள், அது ரொம்ப முக்கியம். ஆனால் அந்த பாத்திரம் எவ்வளவு கொள்ளுமோ அவ்வளவுதான் கொள்ளும். அந்த பாத்திரம் எவ்வளவு கொள்ளுமோ அவ்வளவுதான். அது 1 லிட்டர் பாத்திரமா இருந்தா அது 10 லிட்டர் கொள்ளணும்னு நீங்க எப்படி நினைக்க முடியும்? அதற்கான ஒரு பாதையை கடவுள் தீர்மானித்திருக்கிறார். பெற்றோர்களிலேயே மிக உயர்ந்த பெற்றோர் என்று நான் நினைப்பவர்கள், ரொம்ப நேரம் பேசிக்கிட்டே இருக்கணும், இன்னும் ஒரு 2 நிமிஷத்துல முடிச்சிரு. பெற்றோர்களிலேயே காலில் விழுந்து வணங்க வேண்டிய பெற்றோர்கள் சில பேர் இருக்காங்க. இங்கே கூட அந்த மாதிரி இருக்கலாம். நான் அந்த மாதிரி சில பெற்றோரை சந்தித்திருக்கிறேன். நான் தூர்தர்ஷன்ல இருக்கிற மகளிர் பஞ்சாயத்து நிகழ்ச்சிக்காக மென்டலி சேலஞ்ச் சில்ட்ரனுடைய பெற்றோர்களோட ஒரு ப்ரோக்ராம் பண்ணேன். அதில் ஒரு பையன்னு சொல்ல முடியாது, 22 வயசு, ஒண்ணுமே தெரியல அவனுக்கு. அவன் அப்படி வந்து இங்க குட்டி பாப்பாலாம் இங்க பிஹேவ் பண்ற மாதிரி அவன் பிஹேவ் பண்ணானா 22 வயசு. பாத்ரூம் போனோம் அப்படின்னு அவன் அம்மாவை கூப்பிடறான். 22 வயசு. அவங்க அம்மா அந்த பையனை உட்காந்து வச்சுட்டு சொல்றாங்க, இவனுக்கு இன்னமும் கூட நான் தான் தினம் குளிப்பாட்டி விடணும். எவ்வளவு வயசு பையனுக்கு? 22 வயது ஆண் மகனுக்கு அம்மா குளிப்பாட்டுறா. அந்த அம்மா சொல்றாங்க, ஆனா ஒவ்வொரு நாளும் இவனுக்கு குளிப்பாட்டுறப்போ நான் என்ன தெரியுமா நினைச்சுப்பேன், இந்த வெங்கடாஜலபதிக்கு அபிஷேகம் பண்ற அர்ச்சகர் எவ்வளவு புண்ணியம் பண்ணிருக்காரோ அதே புண்ணியத்தை நானும் பண்ணிருக்கேன்னு நினைச்சுப்பேன்றாங்க. என்ன ஆட்டிடியூட் இல்ல, என்ன பிரம்மாண்டமான ஆட்டிடியூட். அத அந்த தாய்மைக்கு முன்னால கை கூப்பி வணங்குவதை தவிர நாம் வேற என்ன செய்ய முடியும்? கடவுள் நம்ம குழந்தைகளை நல்லா கொடுத்திருக்காரு. நல்ல சூட்டுகையா இருக்கு, படிக்குது, ஸ்கூலுக்கு வருது, வியாதி வைக்க இல்லாம இருக்கு. என்ன வேணும் இதை விட? தொட என்ன வேணும்? சந்தோஷமா இருங்க. ஏன்னா நீங்க சந்தோஷமா இருந்தா தான் குழந்தைகள் சந்தோஷமா இருக்கும். இதை நான் சொல்லல, பாரதி சொல்றார். இந்த நாடு எனக்கு ரொம்ப பிடிச்சதுன்னு பாரதியார் சொல்றார். இந்தியாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்? எந்தையும் தாயும் மகிழ்ந்து குலாவி இருந்ததும் இந்நாடே, அதன் முந்தையர் 1000 ஆண்டுகள் வாழ்ந்து முடிந்ததும் இந்நாடே, அவர் சிந்தையில் 1000 எண்ணங்கள் வளர்ந்து சிறந்ததும் இந்நாடே, இதை வந்தனை கூறி மனத்தில் இருத்தி என் வாயுற வாழ்த்தேனோன்றார். எந்தையும் தாயும் மகிழ்ந்து குலாவி இருக்கிற வீட்டுல வளர்ற குழந்தைகள் சந்தோஷமான குழந்தைகள்.
கணவன் மனைவிக்குள்ள சண்டை வராம இருக்கிறதுக்கே வாய்ப்பில்லை. சண்டை வரலன்னா அந்த ரிலேஷன்ஷிப்ல ஏதோ தப்புன்னு அர்த்தம். ரெண்டு பேரும் சரியில்லை, இல்லை ஒருத்தர் சரியில்லைன்னு அர்த்தம். சண்டை நிறைய வரும். ஆனா குழந்தைகளுக்கு அந்த சண்டையை பார்க்கறதுக்கு பயமா இருக்கும். அவங்க எதிரில் செய்யக்கூடாது அதை. அவங்க எதிரிலையாவது நாம ரொம்ப அன்பான தம்பதிகள்ன்றதை நிரூபிச்சுக்கிட்டே இருக்கணும். ஏனென்றால் குழந்தைகளோடு நாம் வாழ்கிற வாழ்க்கை கையில் அள்ளி நீரை போல. கண்ணை முழிச்சு அப்படி பார்க்கறதுக்குள்ள அது நழுவி போயிடும். இப்பதான் படிச்ச மாதிரி இருக்கு, அதுக்குள்ள +2 வந்தா, அதுக்குள்ள இன்ஜினியரிங் எங்கேயோ போனா அவ்வளவுதான். எங்கேயோ இருக்கான் இப்போ ஸ்கைப்ல தான். இந்த நாள் சீக்கிரமே வந்துடும் வாழ்க்கையில. அவங்க இருக்கிற போது ஒவ்வொரு நாளையும் கொண்டாடி தீருங்கள். அண்மையில் மறைந்த என்னுடைய அன்புக்குரிய தம்பி கவிஞர் நா. முத்துக்குமார் எழுதினார், ஆனந்த யாழினை மீட்டுகிறாய், அடி நெஞ்சில் வண்ணம் தீட்டுகிறாய், அன்பெனும் குடையை நீட்டுகிறாய், அதில் 1000 மழைத்துளி காட்டுகிறாய். நம்ம குழந்தைகள் தான் அன்பை நமக்கு அறிமுகம் செய்து கொண்டே இருக்கிறார்கள். நாம் அவர்களை நேசிப்பது கூட கண்டிஷனல் லவ், அவர்கள் நம்மை நேசிப்பது அன்கண்டிஷனல் லவ். நம்ம சொல்லிட்டே இருக்கோம், பூஜா எவ்வளவு மார்க் வாங்கினா பாரு, ரமேஷ் எவ்வளவு மார்க் வாங்கினா பாரு. அது ஒரு நாளும் சொல்றது இல்ல. பக்கத்து வீட்டு அங்கிள் எவ்வளவு சம்பளம் வாங்குறாரு பாரு, நீ எவ்வளவு வாங்குற பாரு, ஒரு நாளும் அது நம்மளை கேட்கறது இல்ல. ஒரு நல்ல பள்ளியில் படிக்க நீங்கள் எல்லாம் கொடுத்து வைத்திருக்கிறீர்கள். இன்றைய வாரம் வந்த ஜூனியர் விகடன் பத்திரிகையை தமிழ் படிக்க தெரிந்த எல்லா குழந்தைகளும் படித்து பாருங்கள், ஆசிரியர்களும் படித்து பாருங்கள். அதனுடைய அட்டை படத்தில் ஒரு கழிப்பறையினுடைய படத்தை போட்டு ஜூனியர் விகடன் வந்திருக்கிறது. பார்த்தோடனே நமக்கு ஐயா டாய்லெட் படத்தை போட்டு வந்து. ஆனா குழந்தைகளே, நகரத்தில் ஒரு பள்ளியில் படிப்பதனுடைய சுகம் உங்களுக்கு தெரியாது. எத்தனை குழந்தைகள் உங்கள் வயசிலே இருக்கிற குழந்தைகள், பெண் குழந்தைகள் கிராமப்புற பள்ளிகளிலே, அரசு உதவி பள்ளிகளிலே, அரசு பள்ளிகளிலே படித்துக்கொண்டு நாள் முழுக்க பாத்ரூம் போகாம அடக்கிக்கிட்டு வீட்டுக்கு வந்த பிறகுதான் அவர்கள் போக வேண்டியிருக்கிறது. ஏன்னா பள்ளியில பாத்ரூமே கிடையாது. எந்த வசதியும் இல்லாத 1000 லட்சம் குழந்தைகள் உங்களை மாதிரி இருக்கிறார்கள் தமிழ்நாட்டில். ஆனால் நீங்கள் ஒரு நல்ல பள்ளியின் பராமரிப்பில் இருப்பதை உங்களுடைய கொடுப்பினையாக நினைத்துக் கொள்ளுங்கள். ஒரு பள்ளிக்கூடம் தோன்றுகிற போது ஒரு சிறைச்சாலை மூடப்படுகிறது என்கின்ற பிரபலமான வாசகத்தை உங்களுக்கு ஞாபகப்படுத்தி, பள்ளித்தலம் அனைத்தும் கோயில் செய்குவோம் என்று சொன்ன மகாகவி பாரதியினுடைய வாசகத்தை இந்த பள்ளி மெய்ப்பிக்கட்டும். 22 ஆண்டுகள் என்பது நல்ல மைல்கல். இன்னும் இன்னும் இன்னமும் இந்த பள்ளி பயணம் செய்து மிகச்சிறந்த மாணவர்களை உருவாக்கி, அதைவிட முக்கியமாக சந்தோஷமான மாணவர்களையும் சந்தோஷமான ஆசிரியர்களையும் உருவாக்கிய பள்ளியாக இந்த பள்ளி திகழட்டும் என்று சொல்லி நான் தாமதமாக வந்ததற்கு திரும்பவும் மன்னிப்பு கோரி விடைபெறுகிறேன். வணக்கம்.
Hi viewers, thank you for watching. Please like and subscribe my channel, please.